السلام عليكم ورحمه الله تعالى وبركاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اصبر فان الله لا يضيع اجر المحسنين فلو لا كان من القرون من قبلك مولو بقيه يَنْخَوْنَ عن الفساد في الارض الا قليلا ممن من اجينا منهم واتبع الذين ظلموا ما عُترف فيه وكانوا مجرمين அமன் அபில்லா சுகத்தல்லாகும் ஓலானில் ஆடி நபியே நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் யார் நல்லிதயம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கான நற்கூலியை நிச்சயமாக அல்ல பால் அடித்து விட மாட்டான் உங்களுக்கு முன்னால் சென்ற அந்த சமுதாயங்களில் ஒரு சிலர் இருக்க வேண்டாமா பூமியில குழப்பம் ஏற்படுவதை தடுக்கின்ற நன்மக்கள் இருந்திருக்க வேண்டாமா அவர்களிலே யாரை நாம் காப்பாற்றினோமோ அந்த சிலரை தவிர ஆனால் அநியாயக்காரர்கள் எதிலே அவர்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததோ சுகபோகம் இருந்ததோ அதை அவர்கள் பின்பற்றினார்கள் அதனால் அவர்கள் குற்றவாளிகளாக மாறிப்போனார்கள் என்று அல்லாஹுல்லமின் சூரத்துல் நூத்தி பதினாறாம் வசனமாக பதிவு பண்ணியிருக்கிறான் எடுத்த மாத்திரத்திலே பெருமானா ரசூலே கருமி சல்லல்லாஹ் அலேசூலை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான் நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்திற்கு மேலே நன்மைகள் பற்றி நற்கர்மங்கள் பற்றி பேசப்பட்டது அந்த நற்கருமங்களிலே தொழுகையை பேசப்பட்டது நற்கர்மங்களிலே மேலானது தொழுகை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம் நற்கர்மங்களிலே மேலானது பொறுமை என்றால் தொழுகை என்றால் அதிலே முதன்மையானது பொறுமையாக இருக்கிறது அதாவது தொழுகையும் பொறுமையும் உடன்பிறப்புகளாக இருக்கின்றன எங்கெல்லாம் அல்லாஹ் ஆலமின் தொழுகை பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் பொறுமையை பற்றி பேசுகிறான் காரணம் யாரிடத்திலே பொறுமை இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக தொழுகையாளிகளாக இருப்பார் வேலை தொழுகையாளிகளாக இருப்பார்கள் தொழுகையை அவர்கள் சிரமமாக எடுத்துக்கொள்ள மாட்டார் பொறுமையினுடைய ஒரு பிரதிபலனாகத்தான் தொழுகை இருக்கும் எனவேதான் இரண்டையும் உடன்பிறப்புகளாக சித்தரிக்கிறார்கள் குரானில் அல்லாஹ் ரபுல்லாலுமின் மற்றொரு வசனத்திலே பேசும்போது பொறுமை தொழுகை மூலமாக நீங்கள் அல்லாஹுடத்திலே உதவி கேளுங்கள் பொறுமையாளர்களுடன் நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அந்த பொறுமைக்கும் தொழுகைக்கும் இடையிலான ஒரு சம்பந்தத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம் நமக்கு பல்வேறுபட்ட இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகிற போது அல்லாஹுக்காக வேண்டி அதை நாம் சகித்துக் கொள்ள வேண்டும் சகித்து கொண்டு பொறுமையை நாம் மேற்கொள்ளும் போது அல்லாஹர்புலாலுமின் தொடர் வசனத்திலே சொல்கிறான் உங்களுக்காக நான் தரப்போகிற அந்த நற்கூலியை வீணடித்து விட மாட்டேன் அதற்கான நற்கூலி நிச்சயமாக கிடைக்கவே செய்யும் என்று அல்லாஹ் சொல்கிறான் எனவேதான் இந்த வசனத்தின் வாயிலாக பெருமானார் ரசூலே கரீம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் போதிப்பதன் மூலமாக நமக்கு போதிக்கிறான் இறுதி மூச்சு வரை நீங்கள் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் முக்கியமாக நீங்கள் பொறுமைசாலிகளாக இருக்க வேண்டும் இந்த உலகத்தில் நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது நம்மிடத்தில் பழகக்கூடியவர்கள் நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்பத்தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது ஒவ்வொரு வருடத்திலையும் ஒவ்வொரு குணம் இருக்கும் அந்த குணத்தை நாம் அப்படியே அனுசரித்து சகித்து கொண்டு செல்லும் போதுதான் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள முடியும் என்பதை அல்லாஹ் ஆலமின் இந்த வசனத்தில் சூசகமாக உணர்த்தி காண்பிக்கிறான் இரண்டாம் வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் முந்திய சமுதாயங்களில சில மக்கள் வாழ்ந்தார்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல்லாலுமின் வசதி வாய்ப்பை தந்திருந்தான் பதவி பட்டத்தை தந்திருந்தான் செல்வத்தை எல்லாம் தந்திருந்தான் ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் அதில் அவர்கள் சுகம் கண்டு கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் என்ன செய்திருக்கலாம் மக்கள் பசாதில் ஈடுபட்ட போது மக்கள் பாவங்களில் ஈடுபட்டபோது போது குற்ற தடுத்து நிறுத்திருக்கலாம் ஆனால் தடுத்து நிறுத்தாமல் இருந்து விட்டார்கள் அதே போன்று இன்னும் சில பேர் இருந்தார்கள் அவர்கள் நற்கர்மங்களில் ஈடுபட்டார்கள் நற்கர்மங்களில் ஈடுபட்டார்கள் பாவங்கள் தங்களை தடுத்து கொண்டார்கள் ஆனால் அந்த சுயநலத்தோடு மட்டுமே அவர்கள் வாழ்ந்தார்கள் யார் பாவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இவர்கள் அறிவுரை சொல்லவில்லை புத்திமதி சொல்லவில்லை அறவுரைகள் பகரவில்லை நான் நன்றாக இருந்தால் போதும் நான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றால் போதும் என்கின்ற அந்த ஒரு சுயநலத்தோடு இருந்தார் யார் பசாதை விட்டும் தடுப்பார்களோ அப்படிப்பட்ட மக்கள் அந்த முந்தைய சமுதாயங்கள் இருந்திருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான் அதன் விளைவாக என்ன ஆனது என்றால் யார் நற்கர்மங்களில் ஈடுபட்டு பாவங்கள் தவிர்ந்து தவிர்ந்திருந்து அதே சமயத்தில் அந்த பாவங்கள் இருந்து மக்களை தடுக்காமல் இருந்தார்களோ அவர்களும் அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அவர்களும் அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள் அப்படியானால் இது சமுதாய தலைவர்களுடைய கடமையாக இருக்கிறது சமுதாயத்தில் யார் செல்வம் செல்வாக்கு இல்மு படித்தவர்கள் இருக்கிறார்களோ அவருடைய கடமை என்னவென்று கேட்டால் அல் அம்பருவில் நகியும் அணில் உட்கர் நல்லதை ஏவி தீயதை தடுப்பவர்களாக இருக்க வேண்டும் பார்த்தும் பாராதிருக்க முடியாது அப்படி செய்யாவிட்டால் தீயவர்களுக்கு என்னென்ன சோதனைகள் ஏற்படுகின்றனவோ என்னென்ன அவலங்கள் அவமானங்கள் ஏற்படுகின்றனவோ அது இவர்களுக்கும் ஏற்படும் இவர்கள் என்னதான் நற்கருமங்கள் செய்தாலும் சரி என்பதே அல்லாஹ் ஆலமின் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்தியவாறு இருக்கிறான் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு அவர்களில் பலர் தங்களுக்கு தரப்பட்டிருந்த அந்த இன்பங்களிலே அவர்கள் அப்படியே லெத்து போயிருந்தார்கள் அந்த இன்பங்களை தந்தவன் யார் படைத்த ரப்புதானே என்று அவர்கள் யோசிக்கவில்லை இருமாப்போடு வாழ்ந்தார்கள் அந்த இருமாப்பின் முஜ்ரிமீன் அவர்கள் முஜிறிமீன்களாக மாறிப்போனார்களே முஜ்ரிமீன் என்றால் குற்றச் செயல்களில் ஜுரும் என்றாலே அரபியிலே குற்றம் என்பது பொருளாகும் முஜ்ரிமீன் என்றால் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் எனவே இந்த உலகத்திலே மேலும் மேலும் நாம் இன்பம் பெற வேண்டும் சுகம் பெற வேண்டும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்டு பல்வேறுபட்ட குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இதற்கு முன்னாடி இருந்தார்களே அவர்கள் அதைத்தான் பின்பற்றினார்கள் எனவே அவர்களையும் நாம் என்ன செய்து விட்டோம் அழித்து விட்டோம் ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ் ஒரே ஒரு விஷயத்தை அன்பு சகோதரில் கவனிக்க வேண்டும் இல்லா கலீலம் மிம்மன் அஜை அஞ்சை நாம் மில்கும் என்று கூறுகிறான் சில பேரை நாம் காப்பாற்றி விட்டோம் அந்த தீயவர்கள் இருந்து நாம் சில பேரை காப்பாற்றி விட்டோம் அவர்களை அழிக்காமல் ஒழிக்காமல் அவர்களை சோதிக்காமல் துன்புறுத்தாமல் அந்த பூகம்பங்கள் போன்ற அந்த மிகப்பெரிய பேரிடர்கள் இருந்து அவர்களை நாம் தப்பிக்க செய்தோம் யார் அவர்கள் என்றால் அவர்கள் நற்கருமங்கள்லையும் ஈடுபட்டார்கள் பாவங்கள் இருந்தும் ஒதுங்கியிருந்தார்கள் அதே சமயத்திலே பிறருக்கு நல்லுபதேசமும் செய்து கொண்டிருந்தார்கள் யார் நலவு செய்யாமல் இருக்கிறார்கள் நலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டிருந்தார்கள் யார் பாவச்சேவைகளில் ஈடுபட்டு அதெல்லாம் பாவமப்பா செய்யக்கூடாதப்பா இது அல்லாஹ் சுக்கு அடுக்காதப்பா என்றெல்லாம் அவர்கள் சொல்லி அவர்கள் நன்மை ஏறி தீயதை தடுத்திருந்தார்களே அவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நாம் எந்த சாராதிலே சேர்வது சற்று யோசிக்க வேண்டும் நாம் மர்க்கர்மங்களில் ஈடுபட வேண்டும் பாவங்கள் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் நம்மோடு மட்டும் அது நிற்கலாமா நிற்கக்கூடாது மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும் நம்முடைய குடும்பத்தினத்திலும் நல்லதை ஏவித்தியதை தடுக்க வேண்டும் அண்டை அயலா இடத்திலே மோர் மோர்போன் அகிவனில் முன்கரிலே நாம் ஈடுபட வேண்டும் யாரை நாம் பார்க்கின்றோமோ அவர்களிடத்தில் அந்த போதை பழக்க வழக்கங்கள் ஏனைய குற்ற செயல் பாடுகள் இருக்குமானால் இதையெல்லாம் நீ தவிர்த்து கொள்ளப்பா குடிப்பழக்கம் வேண்டாமப்பா அது குடும்பத்தையே கெடுக்குமப்பா என்றெல்லாம் நாம் சொன்னோம் என்றால் அல்லாஹனுடைய அந்த சோதனையிலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம் காப்பாற்றப்பட்ட நன்மக்களை நாம் சேர்வோம் என்று அல்லாஹ் அறிவிக்கிற இந்த வசனங்கள் வாயிலாக கிடைக்கின்ற பாடங்களை நாம் படிப்போமாக செயல்படுத்துவோமாக அல்லாஹ் அருள் புரிவானாக வாக்ரிதாவான உங்கள்